சாமுவேல் ஆறாவது அதிகாரம்.
கர்த்தருடைய பெட்டி கீத்தியனாகிய ஓபேத் ஏதோமின் வீட்டிலே மூன்று மாதம் இருக்கையில் கர்த்தர் ஓபேத் ஏதோமை அவன் வீட்டார் அனைவரையும் ஆசீர்வதித்தார்.
அ, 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 ம்,
தேவனுடைய பெட்டியின் நிமித்தம் கர்த்தர் ஓபேத் ஏதோமின் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார் என்று தாவீது ராஜாவுக்கு அறிவிக்கப்பட்டது.
ம்.
அப்பொழுது தாவீது தேவனுடைய பெட்டியை ஓபேத் ஏதோமின் வீட்டிலிருந்து தாவீதின் நகரத்திற்கு மகிழ்ச்சியுடனே கொண்டு வந்தான்.
ஆ, இங்க வாசிக்கிறோம், தேவனுடைய பெட்டி எங்கே இருக்கிறதோ அங்க என்ன உண்டு? ஆசீர்வாதம் உண்டு. அப்படிதான் வாசிக்கிறோம். தேவனுடைய பெட்டி ஏபோ ஓபேத் ஏதோமுடைய வீட்டில் இருக்கும் பொழுது மூன்று மாசம் தான் அவங்க வீட்டில் இருக்கு. மூன்று மாசம் அந்த வீ தேவனுடைய பெட்டி அந்த வீட்டில் இருக்கும்போது அந்த வீடு பெரிய ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நிலைக்கு மாறினது. அப்ப தேவனுடைய பிரசன்னம், தேவன் எங்கே இருக்கிறாரோ அங்க என்ன உண்டு? விடுதலை உண்டு. அப்படிதான் வாசிக்கணும். தே கர்த்தர் எங்கே இருக்கிறாரோ அங்கே விடுதலை உண்டு. தேவனுடைய பிரசன்னத்தை அனுபவிக்கணும். தேவனுடைய பிரசன்னம் எங்கே இருக்கிறதோ அங்கே சந்தோஷம் உண்டு, சமாதானம் உண்டு, இல்லையா? இந்த சின்ன பிள்ளைகளுக்கு பாட்டு சொல்லி கொடுப்பாங்க சண்டே ஸ்கூல்ல. என்ன சொல்லி கொடுப்பாங்க? இயேசு வந்த வீட்டிலே சந்தோஷமே, இயேசு வந்த வீட்டிலே சமாதானமே, இயேசு வந்த வீட்டிலே சண்டை இல்லையே அப்படின்னு சொல்லி கொடுப்போம். அப்ப இயேசு எங்க இருக்கிறாரோ, தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய பெட்டி எங்க இருக்கிறதோ அங்கே அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். அதுதான் வேதம். வேதத்துக்கு சொல்றது பொய் அல்ல. தேவன் எங்கே இருக்கிறாரோ, தேவன் இல்லாத வீட்டிலே ஆசீர்வாதம் இருக்காது. தேவனுடைய பிரசன்னம் இல்லாத வீட்டிலே சமாதானம் இருக்காது. தேவன் எங்கே இருக்கிறாரோ அங்கே சந்தோஷம் உண்டு, சமாதானம் உண்டு, நிம்மதிகள் உண்டு. அப்ப இங்க என்ன வாசிக்கிறோம்? ஓபேத் ஏதோமுடைய வீட்டில மூன்று மாசம் தேவனுடைய பெட்டி இருந்தது. அந்த குடும்பத்தை ஆண்டவர் என்ன செய்கிறார்? ஆசீர்வதித்தார். அப்ப தேவனுடைய பெட்டி, தேவனுடைய பெட்டியில என்ன இருந்தது பாருங்க. எபிரேயர் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் நான்காவது வசனத்துல இப்படி வாசிக்கிறோம். எபிரேயர் ஒன்பது நான்குல
அதிலே பொன்னால் செய்த தூப கலசமும் முழுவதும் பொற்தகடு பொதி.
ஆ.